இன்றைய தியானம்: கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாயிருக்கிறார். Isaiah இருபத்தி ஆறு நான்கு. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாய் இந்த வசனத்தை நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள். ஒரு குறிப்பிட்ட வியாதியிலிருந்து விடுதலை பெறணும், அல்லது எனக்கு இந்த காரியம் நடக்கணும், நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நன்மை எனக்கு கிடைக்கணும், அல்லது எனக்கு பூமிக்குரிய ஆசீர்வாதம் வேணும், அதுக்காக மாத்திரம் நம்ம அவரை நம்பக்கூடாது. பிரியமானவர்களே, என்றென்றைக்கும் என்றென்றைக்கும் நீங்களும் நானும் யாரை நம்பணும்னு தீர்க்கதரிசி மூலமாய் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். ஆமென். அன்பார்ந்தவர்களே, என்னுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலும் நம்மை கர்த்தரை என்றென்றைக்கு நம்பி வாழ்வோமானால் கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் எனக்கும் உங்களுக்கும் இருப்பார். நித்திய கன்மலையாய் இருப்பார். ஏசாயா பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாய் இருப்பேன். கர்த்தராகிய யெகோவா என் பெலனும் என் கீதமுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்பும் ஆனவர் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் ஏசாயா மூலமாக அவருடைய பிள்ளைகளாகிய நமக்கு எழுதி வைத்திருக்கிறார். கர்த்தரே என்னுடைய தேவன் மாத்திரமல்ல, என்னுடைய பெலன் மாத்திரமல்ல, அவர்தான் என் கீதம், அவர்தான் என் ரட்சிப்பு. ஆகவே நான் பயப்பட மாட்டேன், நான் அவர் மேல நம்பிக்கையாயிருப்பேன், நான் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, நம்பிக்கை இழந்து காணப்படுகிறீர்களோ? தாவீது எழுதுகிற ஒரு வார்த்தை சங்கீதம் ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனத்திலே சொல்லுவ சொல்கிறார், கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார். கர்த்தரே என் நம்பிக்கை, என் ரட்சிப்பு, என் பலன், நான் என்றென்றைக்கும் அவரை தான் நம்பி இருக்கிறேன், அவர் மேலே என் பாரத்தை வச்சுட்டேன், அவர் என்னை ஆதரிப்பார், என்னை ஒருபோதும் தள்ளாட ஒட்டார் அப்படின்னு அறிக்கை செய்வோமானால், நம்முடைய விசுவாசத்தை, நம்முடைய நம்பிக்கையை, நம்முடைய ட்ரஸ்ட்டை அவர் மேலே வைப்போமானால் அவர் நம்மளை விட்டு விலக மாட்டார், நம்மளை கைவிட மாட்டார், அவர் நம்மளை ஆதரிப்பார், அவர் நமக்கு நித்திய கன்மலையாய் இருப்பார். நம்முடைய துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாம் வசனத்திலும் சங்கீதக்காரன் எழுதுகிறான், ஜனங்களே எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றிவிடுங்கள், தேவன் நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். எக்காலத்திலும் அவரை நம்புகிற ஒருவரையும் அவர் கைவிட்டதாக சரித்திரமே இல்லை பிரியமானவர்களே. அவரை நம்புறவங்களை, அவரை விசுவாசிக்கிறவங்களை, அவர் மேல முழு இருதயத்தோடு நீரேன் பெலன், கீதம், ரட்சிப்பு, நான் பயப்பட மாட்டேன், நம்பிக்கையா இருப்பேன்னு சொல்ற எல்லாரையும் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தின்படி தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவராயிருந்து நம்மை காப்பார். கரங்களை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லலாம் பிரியமானவர்களே. அறுபத்தி இரண்டாம் சங்கீதம் பதினோராம் வசனத்திலும் தேவன் ஒரு தரம் விளம்பினார், ரெண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே. அவரை நம்புறவங்களுக்கு அவர் தான் பலன். அவர் ஒரு முறை சொல்லிட்டார்னா அதை மாற்ற மாட்டார். அவர் விளம்பினதை நீங்க கேட்டிருக்கீங்களா? வல்லமை தேவனுடையது, நீங்க தான் என்னுடைய பலன், நீங்க தான் என்னுடைய கோட்டை, ஆபத்து காலத்துல எனக்கு அடைக்கலம் நீங்க தான் சொல்லிட்டோம்னா அந்த தேவனாகிய கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார், நம்மை விட்டு விலக மாட்டார், நமக்கு அனுகூலமான துணையுமாகவும் இருப்பார். நூற்றி இருபத்தி ஐந்தாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்திலே சங்கீதக்காரன் எழுதுகிறார், கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நீங்களும் நானும் அவரை நம்பிட்டோம்னா முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு பலத்தோடு அவரையே நம்பி அவரையே சுற்றி வருவோமானால், அறிக்கை செய்வோமானால் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல நம்மை ஆசீர்வதிப்பார். பிரியமான, நிச்சயமாய் அந்த வார்த்தையின்படி உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் அவர் கைவிடாமல் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அன்னாள் சொன்ன வார்த்தையை ஒன்று சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் வாசிச்சு பாருங்க. கர்த்தரை போல பரிசுத்தம் உள்ளவர் இல்லை, உம்மை அல்லாமல் வேறு ஒருவரும் இல்லை, எங்கள் தேவனை போல ஒரு கன்மலையும் இல்லை என்று சொல்றாங்க. அன்னாள் மாத்திரமல்ல, நாமும் சொல்ல முடியும். இருக்கிற இடத்துல கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். கர்த்தரை என்றென்றைக்கும் நாங்கள் நம்புறோம்ப்பா. எங்கள் கர்த்தராகிய யெகோவா எங்கள் நித்திய கன்மலையாய் இருக்கிறீர் என்று விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறோம். ஆண்டவரே, என்னோடு சேர்ந்து அறிக்கை செய்கிற ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரே நம்பிக்கையாயிரும், ரட்சிப்பாயிரும், பெலனாயிரும், கீதமுமாயிரும், அரணான கோட்டையுமாயிரும், ஆதரவாயிரும் அப்பா. கைவிடாதிரும், அவர்கள் கால்கள் தள்ளாடாதபடிக்கு காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். துதி கன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.